மதுரையில் இருக்க வைகை நதிக்கு வைகை அப்படின்ற பேர் எப்படி வந்ததுனோ, அழகர் எப்படி கள்ளழகராக மாறினாரு அப்படின்றத பற்றியும், 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி யார் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வைகை நதி யாரால் உருவானது அப்படின்றத பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கநாதரோட கல்யாணம். அம்மையப்பனுக்கு கல்யாணம் அப்படின்னா சும்மாவா என்ன, ஊரே திருவிழா கோலம் ஆயிடுச்சு. முப்பத்து முப்போடி தேவர்களும் மதுரைக்கு வராங்க. திருமணத்திற்கு வர்றவங்களுக்காகவே அறுசுவை உணவுமே தயார் செய்யப்படுது. திருமணத்துக்கு வந்த அத்தனை பேரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமே அங்கிருந்த உணவு எதுவுமே காலியாகலை, எல்லாமே மலைமலையாக குமிஞ்சிருந்தது. உணவு அப்படியே இருக்கிறத பார்த்த மீனாட்சி அம்மா சிவபெருமான் கிட்ட போய் சொல்கிறாங்க, உணவு எல்லாமே அப்படியே இருக்குது, இப்போ நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே சிவபெருமான் குண்டோதர்கள் 2 பேர் அங்கே வர வைக்கிறாரு. மீதம் இருக்க சாதம் பலகாரம் எல்லாமே சாப்பிட்ற மாதிரி சிவபெருமான் வந்து குண்டோதர்களுக்கு கட்டளையிடுறாரு. அதுக்கேற்ற மாதிரி 2 நிமிஷத்தில் எல்லா பலகாரங்களையும் சாப்பாட்டையும் அவங்க சாப்பிட்டு காலி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட தாகத்தை தணிக்கிறதுக்காக அங்கே அண்டால இருந்த எல்லா தண்ணியும் குடிக்கிறாங்க. அப்பையும் அவங்களோட தாகம் வந்து அடங்கவே இல்லை. அப்போ சிவபெருமான் அவரோட கையை பூமியில் வச்சு அழுத்தி அங்கே ஒரு நதியை வந்து உருவாக்குறாரு. அந்த நதி நீரை குடித்த உடனே குண்டோதரர்களுக்கு தாகம் வந்து அடைஞ்சிருச்சு. சிவபெருமான் தன் கையை வச்சு உருவாக்குறதுனால அந்த நதிக்கு வைகை அப்படின்ற பேர் வந்ததா புராண கதையில் சொல்லப்படுது. நெக்ஸ்ட் எதுக்காக கள்ளழகர் வைகை ஆற்றுல இறங்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். தங்கை மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருக்கல்யாணம் நடக்குது அப்படின்ற செய்தியை கேள்விப்பட்டுட்டு கள்ளழகர் அழகர் மலையிலேருந்து மதுரைக்கு வராரு. வர்ற வழியில பக்தர்கள் எல்லாருக்குமே காட்சி அளிச்சுட்டு வந்ததுனால அவரால் தங்கையோட கல்யாணத்தை பார்க்க முடியல. தங்கை மீனாட்சியோட திருக்கல்யாணத்தை பார்க்க முடியல, அந்த சோகத்தினால அழகர் ஆற்றுல இறங்குறாரு அப்படின்னு புராண கதையில சொல்லப்படுது. இன்னொரு புராணப்படி சுதபஸ் அப்படின்ற முனிவர் நூபர்ண கங்கையில தீர்த்தமாடி பெருமானை நோக்கி கடுமையா தவம் இருந்திருக்காரு. அந்த டைம்ல துர்வாச மகரிஷி அந்த வழியா போயிருக்காரு. ஆனா அதை கவனிக்காத சுபதஸ் பெருமாளை நோக்கி கடுமையா தவம் செஞ்சிருக்காரு. இதனால கோபமான துர்வாச முனி மாண்டுகோ பவ அப்படின்னு சொல்லி சுபதஸ்க்கு சாபம் விட்டுறாரு. உடனே தவளையா மாறின சுபதஸ் துர்வாச முனி கிட்ட சாப விமோச்சனம் கேட்கிறாரு. அப்ப துர்வாச முனி சொல்றாரு, வைகை நதிக்கரையில நீ தவம் பண்ணிட்டே இரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் உனக்கு சாப விமோச்சனம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த புராண கதைப்படி பார்த்தா சுபதஸ் முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுப்பதற்காகவே அழகர் வந்து வைகை ஆத்துல இறங்குற மாதிரி இருக்கு. கள்ளழகர் எந்த கலர் புடவை கட்டி ஆத்துல இறங்குறாரோ அதை பொறுத்து தான் அந்த வருஷம் அமையும் அப்படின்னு பக்தர்களால நம்பப்படுது. பச்சை பட்டு கட்டியிருந்தா நாடு செழிப்பா இருக்கும்னு, சிகப்பு பட்டு கட்டியிருந்தா அந்த வருஷம் போதிய விளைச்சல் இருக்காதுன்னும், நாட்டுல அமைதி இருக்காதுன்னும், பேரழிவு ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுது. வெள்ளை மட்டும் ஊதா நிற பட்டு கட்டியிருந்தா நாடு இடைப்பட்ட நிலையில இருக்குன்னும், மஞ்சள் பட்டு கட்டியிருந்தா அந்த ஆண்டு ஃபுல்லாக மங்களகரமான நிகழ்வு நடக்கும் அப்படின்றதும் ஐதீகம். அழகர் வைகை ஆற்றுல இறங்கும்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடி கலைத்த மாலை, கிளி, பரிவட்டம் இது எல்லாமே சூடி கொண்டு தான் வைகை ஆற்றுல இறங்குவார். இது பார்த்திங்கன்னா ராமானுஜர் காலத்திலிருந்து நடந்துட்டுருக்கு.
எதுக்காக ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அழகருக்கு போடுறாங்க அப்படின்னா, நந்தவனத்தில் பறித்த பூக்கள் எல்லாத்தையும் மாலையாக கட்டி முதல்ல ஆண்டாள் தான் போட்டு பார்ப்பாங்களாம், இறைவனுக்கும் எனக்கும் பொருத்தம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த மாலையை கழட்டி பூஜைக்கு கொடுத்துருவாங்களாம். ஒரு நாள் இறைவனுக்கு கட்டின மாலையில் நீளமான தலைமுடி இருந்ததை பார்த்துட்டு அந்த மாலையை விட்டுட்டு வேற ஒரு மாலையை வந்து பூஜைக்கு கொடுத்து விட்டுருக்காங்க. ஆனால் இறைவனே ஆண்டாள் போட்ட மாலை தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்காரு. இதனால தான் பெருமாளுக்கு ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை போடப்படுது. திருப்பதியில் கருட சேவை அப்போ கூட ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை, கிளி அதெல்லாம் தான் சுவாமி வெங்கடாஜலபதிக்கு போடப்படுது. நெக்ஸ்ட் அழகர் கோவில் பற்றி பார்க்கலாம். அழகர் கோவில் பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து 21 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அழகர் மலை அப்படின்ற பிளேஸில் அமைஞ்சிருக்கு. இந்த மலை பார்க்க காளை வடிவில் இருக்கிறதுனால இந்த மலைக்கு விருஷபத்ரி அப்படின்ற பேரும் இருக்குது. யமன் தனக்கு கிடைச்ச சாபத்துக்கு சாப விமோச்சனம் கேட்டு அழகர் மலையில் பெருமாளை நோக்கி கடுமையாக தவம் இருக்காரு. யமனோட தவத்தை மெச்சி பெருமாள் யமனுக்கு சாப விமோச்சனமும் கொடுக்குறாரு. அந்த டைம்ல யமன் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, நீங்க இங்கேயே தங்கி பூலோகத்துல இருக்க பக்தர்கள் எல்லாருக்குமே அருள் தரணும் அப்படின்னு கேட்கிறாரு. யமனோட கோரிக்கையை ஏற்று பெருமாள் இங்கேயே தங்கி இருக்கிறதா புராண கதையில சொல்லப்படுது. அழகர் கோவில் பார்த்தீங்கன்னா திருமாலிருஞ்சோலை அப்படின்னு வைணவர்களால் அழைக்கப்படுது. அதே மாதிரி ஆழ்வார்களால் மங்கள சாசனம் பாடப்பட்ட 108 வைணவ ஸ்தலங்கள்ல ஒன்று. இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா சோலைமலை, திருமாலிருஞ்சோலை, மாவிருங்குன்றம் அப்படின்ற 3 பேர்ல அழைக்கப்படும். இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, அழகர்மலை அடிவாரத்திலிருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் உயரத்தில் பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. இன்னும் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, அங்கேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் ராக்காயி அம்மன் நூபர்ண கங்கை நீரூற்று அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு டைரக்டாக வர்ற தண்ணீர் அப்படின்னு பக்தர்களால் நம்பப்படுது. இந்த அழகர் கோவிலோட மூலவர் பார்த்தீங்கன்னா பெருமாள் ஸ்ரீ பரமசுவாமி. ஆனால் இதில் உற்சவமூர்த்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா அழகர். இந்த அழகரையும் மலையும் காவல் காத்துட்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா 18ஆம் படி கருப்பண்ணசுவாமி. கருப்பண்ணசுவாமிக்கு பார்த்தீங்கன்னா உருவம் இல்லை. ஆனால் அங்கே மூடப்பட்ட கதவுல சந்தனம் பூசப்பட்டு மாலைகளால் அலங்காரம் பண்ணி கம்பீரமாக காட்சி அளிச்சிட்டு இருக்காரு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அருவாளும் இருக்குது. அநியாயம் செய்யறவங்களை தண்டிக்காம விடமாட்டாருன்னு இந்த பகுதி மக்களுக்கு 18ஆம் படி கருப்பண்ணசுவாமி மேலே பயமும் பக்தியும் அதிகமாகவே இருக்குது. கோவிலோட நகைகளை 18ஆம் படி கருப்பண்ணசுவாமி தான் காலம் காலமாக பாதுகாத்துட்டு வராரு. அழகர் வைகை ஆற்றுல இறங்கறதுக்காக கோவில்ல இருந்து தங்க பல்லாக்கில் வரும்போது அழகர் போட்டிருக்க தங்க நகைகளை எண்ணி 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி கிட்ட படிச்சு காட்டுவாங்க. அதே மாதிரி அழகர் மதுரையிலிருந்து அழகர் மலைக்கு வரும்போது அவர் போட்டிருக்க எல்லா நகையும் எண்ணி படித்து 18ஆம் படி கருப்பன் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் கோவிலுக்குள்ளே போவார். கேரளாவை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த மன்னர் ஒருத்தர் 108 திவ்ய தேசமான திருமாலிருஞ்சோலைக்கு வந்தப்ப அழகரோட அழகை கண்டு மயங்கி எப்படியாச்சும் அழகரை நாடு கடத்தணும் அப்படின்னு முடிவு பண்றாரு.
அதுக்காக அவரோட நாட்டில் மந்திர தந்திரம் நல்லா தெரிஞ்ச 18 பேரை பாண்டிய நாட்டுக்கு அனுப்பி வச்சு அழகரை கடத்திட்டு வாங்க அப்படின்னு கட்டளையிடுறாரு. மன்னரோட கட்டளையை நிறைவேற்றுறதுக்காக மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பு வெள்ளை குதிரை 18 பேருக்கு முன்னாடி போகுது. காவல் தெய்வத்தை பின்தொடர்ந்து 18 பேரும் போகிறாங்க. அழகர் மலை அடைஞ்ச காவல் தெய்வம் கருப்பண்ண சுவாமி அழகரோட அழகுல மயங்கி மெய்மறந்து நிற்கிறாரு. 18 மந்திரவாதிகளும் தான் கூட வந்த காவல் தெய்வத்தை மறந்து தங்க ஆபரணங்களையும் அழகரையும் தூக்கி செல்வதற்காக கருவறைக்குள்ள வந்து போறாங்க. இதை பார்த்த ஒருத்தர் ஊருக்குள்ள போய் எல்லார்கிட்டையும் சொல்லிடுறாரு. மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த 18 பேரையும் கொன்று பெரிய கோபுரத்துக்கு முன்னாடி 18 படி கட்டி படிக்கு ஒருத்தராக புதைச்சிடுறாங்க. மந்திரவாதிகளுக்கு காவலாக வந்து மயங்கி நின்ன கருப்பண்ண சுவாமிக்கு காட்சி கொடுத்த கள்ளழகர், என்னையும் மலையும் நீ காவல் காத்துட்டு இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. பெருமாளோட கட்டளைக்கு இணங்கி கருப்பண்ண சுவாமி அழகர் மலையிலேயே தங்கி காவல் காத்துட்டு வராரு. 18 பேரோட வந்த அவர் 18 படி மீது நின்று காவல் தெய்வமாக காட்சி கொடுத்துட்டு இருக்காரு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.